வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நிறை அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறை அழிதல். குறள்- 1259. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். ஊடுவேன் என்று எண்ணிக்கொண்டு சென்றேன். ஆனால் என் நெஞ்சம் என்னை விட்டு அவரோடு கூடுவதைக் கண்டு தழுவினேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் நெஞ்சத்தில், அதாவது நெற்றிப் பகுதியில் உள் நடுவே உள்ள இடம், என் நெஞ்சத்தில் உள்ள இறைவனை சுவாசக் காற்றால் மேலேறி அங்குள்ள தாமரை பூவிதழ்கள் மலரக் கலத்தல் லாபம் என்று கண்டு அவனுடன் ஊடுவேன் என்று எண்ணிக்கொண்டு சென்றதை விட்டுவிட்டு இறைவனுடன் கலத்தலில் உள்ள லாபத்தை எண்ணி அவனுடன் ஒன்றானேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் நெஞ்சத்தில், அதாவது நெற்றிப் பகுதியில் உள் நடுவே உள்ள இடம், என் நெஞ்சத்தில் உள்ள இறைவனை சுவாச காற்றால் மேலேறி அங்குள்ள தாமரை பூவிதழ்கள் மலரக் கலத்தல் லாபம் என்று கண்டு அவனுடன் ஊடுவேன் என்று எண்ணிக்கொண்டு சென்றதை விட்டுவிட்டு இறைவனுடன் கலத்தலில் உள்ள லாபத்தை எண்ணி அவனுடன் ஒன்றானேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.